சீனாவில் உள்ள உணவகம் ஒன்றில் பயங்கர தீ விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இதன் விளைவாக இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். லியாவாங் மாகாணத்தின் சான்லிசுவாங் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு உணவகத்தில் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மூன்று பேர் இந்த விபத்தில் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாரதி ராஜா விவரிக்க கேட்போம். பாரதி, வணக்கம். இந்த தீ விபத்து பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன?
இந்த விபத்து நடந்திருப்பது பாத்தீங்கன்னா ஒரு உணவகத்துல உணவகத்துல சுமார் அறுபது பேர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அந்த நேரத்துலதான் இந்த தீ விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. அதனால் அங்கிருந்த பாதி பேர் அந்த அவசர வழியில வெளியேற முடியாமல் அந்த தீயிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் இருபத்தி ரெண்டு பேர் அந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். மூன்று பேர் படுகாயங்களுடன் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதற்கட்டமா இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து தற்போது விசாரணையானது தொடங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் எப்படி இந்த விபத்து நேர்ந்தது, அந்த இடத்தில் கிச்சன் கூட இல்லை அப்படின்ற ஒரு தகவல்லாம் வருது. ஒருவேளை அங்கே யாராவது புகைப்பதற்காக சிகரெட்டை பற்ற வைத்தார்களா, அதன் விளைவாக தீ விபத்து ஏற்படாதா, அல்லது மின் கசிவா என்பதெல்லாம் முழுமையான விசாரணைக்கு பிறகே நமக்கு தெரிய வரும். முதற்கட்டமாக தற்போது இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பாரதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.